Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு sidesh தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, நாலஞ்சு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சலை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை சூடு ஆறட்டும். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் கொண்டக்கடலைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலைக்காக அரை டீஸ்பூனுக்கு உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடிட்டு வெயிட்டை போட்டு ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிட்டு இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது கொண்டக்கடலையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வேகணும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம், ரெண்டு துண்டு பட்டை, சின்னதாக பிரிஞ்சலை ரெண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி எடுத்திருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் பெருசாக இருந்ததுனால ஒரு வெங்காயம் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி நல்லா கிடைக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூனுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வேக வச்சிருக்க கொண்டக்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். கொண்டக்கடலை சேர்த்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த பொடியையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான chana masala ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூரி சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.